வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. திருப்புகழில் இன்று கொடுமுடி தலத்தில் வீற்றிருக்கும் குமரப்பெருமாள் மேல் பாடப்பட்ட பாடல் பார்க்கலாம்.
இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே, திருவருட்கருணை பிரபையாலே திரமண கதியை பெறுவேனோ. அரியயர் கரிதற் கரியானே அடியவர் கெளிய அற்புதனேயா, குருவன சிவன கருள் போதா கொடுமுடி குமர பெருமாளே, திருவரு கருணை பிரபையாலே திரமண கதியை பெறுவேனோ. கொடுமுடி குமர பெருமாளே.
நல்வினை தீவினை இரண்டின் காரணமாக ஏற்படும் பிறவி என்ற கடலில் மூழ்கி துயரங்கள் ஏற்பட்டு நான் அலைந்து திரிய புகாமல் உனது திருவருளாம் கருணை என்னும் ஒளியாலே உறுதியான வகையில் நான் நற்கதியை பெறமாட்டேனோ என்றும், திருமாலும் பிரம்மாவும் அறிவதற்கு அரியவனே, உன் அடியவர்களுக்கு எளிதாக கிட்டும் அற்புதமான நண்பனே, குருமூர்த்தியாக சிவபிரானுக்கு அருளிய ஞானாசிரியனே, கொடுமுடி தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, நீ எனக்கு நற்கதியை அருள்வாய் என்பது இதன் பொருளாகும். முருகன் எவ்வாறு பிரணவத்தின் பொருள் அறிந்தான் என்பது பற்றிய ஒரு குறிப்பு பார்க்கலாம். ஒரு சமயம் சிவன் ரகசியமாக பார்வதி தேவியின் காதில் பிரணவத்தின் பொருள் உரைக்க, அப்போது வண்டாய் மாறி பார்வதி தேவியின் கரும் கூந்தலில் அமர்ந்து அதை கேட்டு உணர்ந்தாராம் முருகன். அப்பாடல் வரிகள்: ஓமன உரைக்கும் சொல்லின் உருபொருள் உனக்கு போமோ போமெனில் அதனை இன்னே புகழென இறைவன் சொற்றான். முற்றொருங்குணரும் ஆதி முதல்வ கேள் உலகமெல்லாம் பெற்றிடும் அவட்கு நீ முன் பிறகு உணராதவற்றால் சொற்றதோர் இணைய மூல தொல்பொருள் யாரும் கேட்ப இச்சென இயம்பலாமோ மறையினால் இசைப்பதல்லால் என்றலும், நகைத்து மைந்த எமக்கருள் மறையின் என்னா தன் இரு செவியை நல்க சண்முகன் குடிலை என்னும் ஒன்றொரு பதத்தின் உண்மை உரைத்தனன் என்று கூறுகிறது கந்த புராணம். அதாவது ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் அறிவாயா? அப்படி நீ அறிந்திருந்தால் அதை கூறு என இறைவன் சொல்ல, முழுதும் அறிந்தவரே, எல்லாவற்றிலும் மேன்மையானவரே, எல்லோரும் எளிதில் அறிய இயலாததான பிரணவத்தை அனைவரும் அறிய கூறலாமோ? அது மறைபொருளாயிற்றே என முருகன் கூற, இறைவன் மெல்ல நகைத்து, மைந்தனே, மறைபொருளை எனக்கு மட்டும் கூறு என தன் இரு செவிகளையும் கொடுத்தான். இறைவன் காதில் சண்முக குடிலை, குடிலை என்றால் பிரணவம், பிரணவத்தின் உண்மையாதன உரைத்தான் என்கிறது கந்தபுராணம்.
முருகன் வண்டாக இருந்து உணர்ந்தார் என்பதை விளக்கும் பாடல். முன்பொரு நாள் நின் உருவம் கோடலான் அன்றே நெடுவேலான் முன்னிய வேதம் முழுதறிந்தான் என்கிறது கச்சியானந்த ருத்ரேசர் வண்டு விடுதூது. குமரகுருபரரும் தன்னுடைய பாடலில் எந்தாயின் கொங்கலர் மைக்குழல் வாழ் பொறி வண்டே என்கிறார். என்னுடைய தாயின் கருங்கூந்தலில் வண்டு போல் இருந்தவனே என்று முருகனை பார்த்து கூறுகிறார். இவ்வாறு யாரும் அறியாத வண்ணம் பார்வதி தேவியின் கூந்தலில் வண்டாய் அமர்ந்திருந்து ஈசன் ரகசியமாய் தன் மனைவி பார்வதிக்கு சொன்ன ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை அறிந்து கொண்டார் முருகன். கேட்பதற்கு மிகவும் இனிமையாக உள்ளதல்லவா? முருகனின் குறும்பே அழகுதான். மீண்டும் சந்திக்கலாம் வேறொரு பாடல் மூலம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.